அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேருக்கு கோவிலுக்கு போனாலே கொட்டாவி வருவது, அழுகை வர்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் அப்படின்றத இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். கோவிலுக்கு போறதே பாத்தீங்க அப்படின்னா இறைவனை வழிபாடு செய்யறதுக்காக தான். அந்த மாதிரி நேரத்துல நமக்கு எதனால திடீர்னு இவ்வளவு கொட்டாவி வருது அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும். கொட்டாவி அப்படின்றது ரொம்ப இயற்கையான ஒரு விஷயமா இருந்தா கூட தொடர்ந்து நம்ம கோவிலுக்குள்ள போன உடனேயே இந்த மாதிரி அடிக்கடி வருவது அப்படின்றது அசாதாரணமான விஷயமாகத்தான் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு நம்ம என்னதான் சுறுசுறுப்பா கோவிலுக்கு போய் நம்ம வழிபாடு செஞ்சா கூட அந்த நேரத்துல நமக்கு கொட்டாவி அப்படின்றது வரும். ஏன் அப்படின்னா கோவில்ல நிறைய நேர்மறை ஆற்றல்கள் அப்படின்றது அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்ட அந்த நேர்மறை பாசிட்டிவான எனர்ஜி உங்களுடைய உடம்புக்குள்ள போகும்போது உங்க உடம்புக்குள்ள முன்னாடி இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் எனர்ஜி என்ன ஆகும் அப்படின்னா வெளியேறும். ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்கா அந்த நேர்மறை ஆற்றல் உங்க உடம்புக்குள்ள போறதுனாலதான் இந்த கொட்டாவி வந்து அதிகமாக வருது அப்படின்னு சொல்றாங்க. கொட்டாவி அப்படின்னாலே அதை கெட்ட ஆவி அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ உங்க உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்களை நீக்கிறது தான் இதுக்கான அர்த்தம். ஸோ கோவிலுக்குள்ள இருக்கக்கூடிய நேர்மறை சக்திகள் உங்க உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்களை நீக்கிறதுனால தான் உங்களுக்கு கொட்டாவி அப்படின்றது வருது. சில பேர் இது எதனால வருது, இதனால நமக்கு ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்லாம் கூட வந்து நினைப்பாங்க. அந்த மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. இது நம்ம உடம்புக்கும் பல நன்மைகளை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கிறதுக்கும் இந்த நேர்மறை சக்திகள் உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு அதிகப்படியான கண் திருஷ்டி இருக்கு அப்படின்னா கூட அந்த எதிர்மறைகளையும் நீங்க கோவிலுக்கு போகும்போது அங்க இருக்கக்கூடிய நேர்மறை சக்திகள் அளிக்கிறதுனால உங்களுக்கு கொட்டாவி கண்டினியூஸா வருது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு கோவிலுக்கு போய் சாமி கும்பிடும் போது அவங்கள அறியாமலே கண்ணுல இருந்து கண்ணீர் வந்துகிட்டே இருக்கும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா உங்களுக்கும் இறைவனுக்கும் ஒரு ஆழமான பிணைப்பு இருக்கிறதுனால, இறைவனுக்கும் உங்களுக்கும் ஒரு உன்னதமான உறவு இருக்கிறதுனால தான் உங்க கண்கள் இருந்து உங்களையே அறியாம கண்ணீர் வருது அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி நம்ம சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது திடீர்னு கடவுள் சிலை மேல இருந்து பூக்கள்லாம் வரும். இதுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நம்மளுடைய வேண்டுதல் உடனடியாக நிறைவேறும் அப்படின்னு சொல்றாங்க. சாமி சிலையுடைய வலது பக்கத்துல இருக்கக்கூடிய பூ கீழே விழுகுது அப்படின்னா நம்ம வேண்டிக்கிட்டது சீக்கிரமே நடக்கும். அதே மாதிரி இடது பக்கத்துல இருந்து பூ விழுந்தது அப்படின்னா நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறும், ஆனா கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு அர்த்தம். அதுவே சாமிக்கு நேரா இருக்கக்கூடிய பூ கீழே விழுந்தது அப்படின்னா நம்ம முயற்சி அதிகமா இன்னும் எடுக்கணும் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி திடீர்னு நம்ம வேண்டிட்டு இருக்கும்போது மணி ஓசை கேட்டுச்சுனாலும் நிறைய பேரு என்ன சொல்லுவாங்கன்னா உடனடியாக நம்ம வேண்டுதல் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அந்த மாதிரி மணி ஓசை கேட்கும் போதும் உங்களுடைய கோரிக்கையை இறைவன் ஏற்றுக்கொண்டார், அதனுடைய அறிகுறியாகத்தான் இந்த மணி ஓசை உங்களுக்கு கேக்குது அப்படின்னு சொல்றாங்க.